இன்றைக்கு பெரும்பாலான ஊழியங்கள் பவர் மினிஸ்ட்ரிஸ், வல்லமை ஊழியங்கள் என்ற பெயரில் தான் அடையாளப்படுத்தப்படுகிறது. பல சபைகளுக்கு வருகின்ற ஸ்பெஷல் ஸ்பீக்கர்ஸ், அதாவது விசேஷ பிரசங்கிகள் தங்களை மிகப்பெரிய வல்லமையாளர்களாக காண்பிக்கிறதுல தான் ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. நிறைய கிறிஸ்தவ திருச்சபைகளில் இருக்கிற விசுவாசிகளிடத்துல தேவ ஆவி இல்லை. கிறிஸ்தவங்களுக்குள்ள கிறிஸ்துவின் ஆவி இருக்கணும். நிறைய பேர் வந்து ஆவிக்குரியவர்கள் தான் சொல்கிறாங்க. தங்களை ஆவிக்குரியவர்கள் என்று தாங்கள் செல்லுகிற சபையை ஆவிக்குரிய சபைன்னு அடையாளப்படுத்துகிறாங்க. நாங்கள் ஆவிக்குரிய சபைக்கு தாங்க போகிறோம், நாங்கள் ரொம்ப சாதாரண சபைகளுக்கெல்லாம் முன்னாடி போயிட்டு இருந்தோம், இப்போ ஆவிக்குரிய சபைக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவிக்குரியவர்கள் என்று சொன்னால் ரோமர் 8ஆம் அத்தியாயத்தினுடைய 9ஆம் வசனம் சொன்னபடி கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்களாக இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டு ஆவியை பெற்றுக்கணும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ விசுவாசிகளிடத்துல அவர்களுக்கென்று தேவ ஆவி இல்லை. அதனால தான் பாஸ்டர் வழியாகத்தான் அவர்கள் அந்த ஆவியினுடைய கிரியைகளை உணர வேண்டியதாக இருக்கு. அவர்களுக்கென்று தனியாக தேவ ஆவி இல்லை. அதனால தான் வருகிற ஊழியக்காரர்கள் அதை அதிகமாக எதிர்பார்க்கிறாங்க. இன்னைக்கு முக்கியமாக கிறிஸ்தவ மக்கள் விசேஷமான சுவிசேஷ இடத்துலும் பாஸ்டர் இடத்துலேருந்தும் ஸ்பெஷல் ஸ்பீக்கர்ஸ், விசேஷ பிரசங்கிகள் இவ்வளவு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா வல்லமை. அவர் வந்து இவங்களுக்கு வல்லமையை கொடுக்கணும். அபிஷேகம், அவர் வந்து இவர்களுக்கு அபிஷேகம் கொடுக்கணும். தீர்க்க தரிசனம், அவர் வந்து இவர்களுடைய காரியங்களை சொல்லணும். அதனால் இன்றைய கிறிஸ்தவ வட்டாரங்களை பார்க்கும்பொழுது, கிறிஸ்தவ சபைகளை பார்க்கும்பொழுது நிறைய பேர் வந்து தவறான வல்லமைகளை கொண்டு மக்களுக்கு கொடுக்குறாங்க. தவறான தங்களிடத்தில் இருக்கிற அபிஷேகங்களை கொண்டு கொடுக்குறாங்க. பொய்யான தீர்க்க தரிசனங்களை சொல்கிறாங்க. இன்றைக்கு யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களை பார்க்கும் பொழுது நிறைய, அதாவது ரொம்ப பிரபலமான ஊழியக்காரர்கள் அறியப்பட்டவர்கள், வல்லமையான ஊழியக்காரர்கள் அறியப்பட்டவர்கள், எங்கே போனாலும் சத்தியம் இல்லை. ஜனங்கள் வந்து சத்தியத்தை எதிர்பார்க்கல. நார்மலாக விசுவாசிகள் தான் தங்களை சரியான ஆவிக்குரிய வாழ்க்கையில் வழி நடத்துகிற நல்ல பசுமையான சத்திய மேய்ச்சலை ஊழியக்காரங்கிட்ட தேடணும். தங்களுக்கு நல்ல சத்திய ஆகாரம் தருகிறதை எதிர்பார்க்கணும். அது மாதிரி ஊழியக்காரங்களை வந்து அப்போஸ்தலன் பவுல் நான் சகல சுவிசேஷனுடைய சம்பூர்ணத்தோடு வருவேன் அப்படிங்கிறார். ஊழியக்காரர்களும் எங்கே போனாலும் சரி, எங்கே பிரசங்கம் பண்ண போனாலும் சரி, எங்கே ஊழியம் பண்ண போனாலும் மக்களுக்கு வார்த்தை சார்ந்த சத்திய ஆகாரத்தை கொண்டு போகணும். இன்றைக்கு அது இல்லவே இல்லை. அதாவது வருகிற இடமெல்லாம் வல்லமை, அபிஷேகம், தீர்க்க தரிசனம், அதுதான் பெரிய வல்லமையோடு வந்திருக்கிறதாக காண்பிக்கிறது.
அவ்வளோ வாயு, அது எப்படித்தான் கற்பனை பண்ணுகிறாள் தெரியல. எந்த வரம்பும் கிடையாது தீர்க்க தரிசனத்துக்கு. அவ்விதமாக இவ்விதமாக, ஏன்னா போகிற இடமெல்லாம் எதையாவது வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் தீர்க்க தரிசனம் வேலை. காரணம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கி பெரும்பாலான ஆவிக்குரிய சபைகளில் இருக்கிற விசுவாசிகளிடத்துல ஆவி இல்லை. அவர்கள் தங்களுடைய பாஸ்டர்கள் வழியாக தான் இந்த ஆவியினுடைய அனுகிரகத்தை உணர்கிறாங்க. தங்கள் சபைகளுக்கு வருகிற விசேஷ பிரசங்கிகள் மூலமாக ஆவியின் அனுகிரகத்தை உணர்கிறாங்க. இவர்களுக்கு என்று சொந்தமாக தெய்வ ஆவி கிடையாது. அதுதான் பிரச்சனை. ஒரு விசேஷமான ஒரு ஸ்பெஷல் ஸ்பீக்கர், அவருக்கு எப்படி நம்ம சொல்கிறது, விசேஷ பிரசங்கி ஒரு சபைக்கு வரார். ஜனங்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க? தங்களை வல்லமையாக்கணும், அபிஷேகத்துக்குள்ள உட்படுத்தணும், தங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லணும். அப்போது அது வந்து ரொம்ப ஆவிக்குரிய சூழல், வல்லமையான சூழல், பவர் மினிஸ்ட்ரி நடக்குது அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கிறது. ஆனால் ஒரு உண்மை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவ ஆவியை நீங்கள் பெறுகிறதா இருந்தாலும் சரி, தேவ வல்லமை பெறுகிறதா இருந்தாலும் சரி, தேவ அபிஷேகத்தை பெறுகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் அதை தேவனிடத்தில் தான் நேரடியாக பெறணும். அப்போஸ்தலர்கள் 1:8 என்ன சொல்லுகிறது? பரிசுத்தாவி உங்கள் மேல் வரும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர் மேல் பரிசுத்தாவி வரும், அப்பொழுது நீங்கள் பலமடைவீர்கள். இன்றைக்கு அநேக விசுவாசிகள் இந்த வருகிற ஊழியக்காரர்களிடம் தான் பலமடைகிறாங்க. அவர் வந்து கையை காண்பிக்கிறார், ஊதுகிறார், சத்தம் போடுறார், காட்டுக்கூச்சல் போடுகிறார், எங்கும் அங்குமாக ஓடுகிறார், ஓவர் ஆக்டிவாக இருக்கிறார், ஓவர் ஆக்ஷன் பண்ணுறார். அதில் தான் இவங்க வந்து they feel the power. அது என்ன பவர்? எந்த ஒரு ஆவிக்குரிய நல்விளைவையும் ஏற்படுத்த இயலாத பவர். கொஞ்ச நேரம் தங்களுக்குள்ளே ஏதோ ஒரு வந்து சக்தி செயல்படுற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போவாங்க. இது கிறிஸ்தவ மதத்தில் மட்டும் கிடையாது, எல்லா மதங்களையும் இருக்குது. இந்த நித்யானந்தா அப்படின்னு ஒரு சாமியாரை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த நித்யானந்த சாமியார் நடத்துகிற கூட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ கூட்டங்களில் நாம் பார்க்குற வல்லமையோட அதிபயங்கர வல்லமையான நிகழ்வு அங்கே நடக்கும். அவ்வளவு ஜனங்களும் அப்படியே ஸ்ப்ரிங் மாதிரி துள்ளி துள்ளி குதிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதே பெரிய விஷயம். இதைத்தான் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ மக்களும் விரும்புகிறாங்க. ஆனால் நீங்கள் வல்லமையை ஆண்டவன் நேரடி தான் பெறணும். இந்த வருகிற பாஸ்டர் இடத்துல அல்ல, வருகிற சுவிசேஷங்கள் அவர்களிடத்தில் அல்ல. எப்பொழுது நீங்கள் வல்லமையை ஆண்டவரிடத்தில் பெறவில்லையோ அது ஃபால்ஸாக தான் இருக்கும். எப்பொழுது நீங்கள் அபிஷேகத்தை ஆண்டவரிடத்தில் பெறவில்லையோ அது உங்களுக்கு பிழையாகத்தான் இருக்கும். எப்பொழுது தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கர்த்தருடைய ஆவியின் மூலம் கேட்கலையோ அது பிழையாகத்தான் இருக்கும். எனவே இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து பெற வேண்டியதை ஜனங்கள் ஊழியக்காரர்ந்து பெற விரும்புகிறாங்க. இவர்களும் ஆவிக்குரியவர்கள் சொல்லுகிறார்கள், ஆவிக்குரிய சபையில் இருக்கிறவங்க சொல்லுகிறார்கள். ஏன் அப்பொழுது உங்களுக்குள் இருக்கிற ஆவி உங்களை வல்லமையாக்கல? எபேசியர் 3ஆம் அத்தியாயத்தினுடைய 16ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது வல்லமை எல்லாம் எப்படி செயல்படுகிறது, அங்கே என்ன பார்க்கிறோம்? நீங்கள் அவருடைய ஆவியினால, இந்த சுவிசேஷகருக்கு வராரே அவருடைய ஆவியில் அல்ல, நீங்கள் தேவனுடைய ஆவியினாலே, கர்த்தருடைய ஆவியினாலே, வெளியிருந்து வருகிறதான விசேஷ பிரசங்கிகளிடத்தில் அவருடைய ஆவியினால் அல்ல, தேவ ஆவியினால உள்ளார மனுஷனில் வல்லமையாக பலப்படணும். அப்போ நீங்கள் பர்சனலாக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு நீங்கள் பரிசுத்தாவியை பெற்று you have to be strengthened. அதைத்தான் எபேசியர் 6ஆம் அத்தியாயத்தினுடைய 10ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நேரடியாக ஆண்டவரிடத்தில் பெற வேண்டிய வல்லமையை அபிஷேகத்தை இன்றைக்கு மக்கள் எங்கிருந்தோ வருகிற ஊழியக்காரர்கள் பெற விரும்புகிற அப்படின்னாலே இன்றைக்கு நிறைய காரியங்கள் தவறாகவே போய் கொண்டிருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரத்தில் வல்லமை இருந்தால் அவர் வல்லமையாக சத்தியத்தை பேசுவார், வல்லமையாக ஜனங்களை கர்த்தருக்கு ஏற்ற விதம் வழி நடத்துவார். அவரிடத்துல ஆவிக்குரிய வரங்கள் வல்லமையெல்லாம் செயல்படும். ஆனால் அவரிடத்தில் இருக்கிற வல்லமை அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, அதாவது பரிமாற்றம் செய்ய முடியாது. என்னிடத்துல ரொம்ப தேவ வல்லமை இருக்குது, அதனால் நான் உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு கொடுக்க முடியாது. ஒரு இடத்துல ஒரு நல்ல வல்லமையான அபிஷேகம் இருக்கும், அந்த அபிஷேகத்தை அவர் பயன்படுத்தலாம், பயன்படுத்தி ஊழியம் பண்ணலாம், கர்த்தருடைய வார்த்தைகளை பேசலாம். அதே நேரத்தில் அந்த அபிஷேகத்தை இவர் உங்களுக்கெல்லாம் தரேன் அப்படின்னு கொடுக்க முடியாது. நீ நிறைய சபைகளில் நிறைய கூட்டங்களை பார்க்கும் பொழுது வருகிறவங்க தங்களுடைய அபிஷேகத்தை கொடுக்குறாங்க, ஜனங்களும் அதை காத்து கிடந்து வாங்குறாங்க. ஏற்கனவே பல முறை அபிஷேகம் பெற்ற அனுபவம் இருந்தாலும் புதுசாக ஒருத்தர் வந்தால் அவர் அவங்க கொண்டு வருகிற அபிஷேகத்தையும் வாங்கிடுறாங்க. இந்த அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் the anointing, இந்த அபிஷேக பரிமாற்றம், நீங்கள் தேவனுடைய ஆவியை இன்னொரு இடத்துலேருந்து பெற முடியாது. நீங்கள் தேவனுடைய வல்லமை இன்னொரு இடத்துல பெற முடியாது. நீங்கள் தேவனுடைய அபிஷேகத்தை இன்னொரு இடத்துல பெற முடியாது. நீங்கள் அதற்காக பர்சனலாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவ்விதமாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியும். அதைத்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அத்தியாயம் 38ஆம் வசனம் சொல்லுகிறது. அந்த வார்த்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அவைகள் மிகவும் தெளிவாக இருக்கிறது. பேதுரு அன்றைக்கு இந்த கூடியிருந்த மக்களை நோக்கி என்ன சொல்கிறார் பாருங்கள், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். நம்மிடத்தில் வருகிற பாஸ்டர் அல்ல, சுவிசேஷர்கள் அல்ல, அதை அவர்கள் ஊழியம் செய்வதற்கு அவர்கள் கொடுக்கப்பட்டது என்று வைத்துக் கொள்ளலாம். அதைத்தான் நம்ம 1 கொரிந்தியர் 12ஆம் அத்தியாயத்தில் வாசிக்கிறோம். அவனுடைய பிரயோஜனத்துக்கென்று ஆவி அனுகிரகம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஆவி வேணுமா, உங்களுக்கு அபிஷேகம் வேணுமா, உங்களுக்கு வல்லமை வேணுமா, அதை நீங்கள் தான் பர்சனலாக ஆண்டவரிடத்தில் பெற வேண்டும். அவரிடத்தில் இருக்கிற ஆவியை நீங்கள் வாங்கக்கூடாது, அவரிடத்தில் இருக்கிற அபிஷேகத்தை வாங்கக்கூடாது, அவரிடத்தில் இருக்கிற வல்லமையை வாங்கக்கூடாது. ஏன்னா உண்மையான தேவனுடைய ஆவி அவர் உங்களுக்கு பரிமாற்றம் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம எல்லாரும் பொதுவாக பொழிந்தருளப்பட்டபடினால பழைய ஏற்பாட்டு காலங்களை போல மோசே இடத்துல இருந்தது, இல்லைன்னா எலிசாவிடத்துல இருந்தது, எலியாவிடத்துல இருந்தது, அதை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுற சிஸ்டம் கிடையாது.
புதிய ஏற்பாட்டில் வந்து பரிசுத்தாவியார் பொழிந்தருளப்பட்ட அப்படின்னால எல்லாவற்றையும் நம்ம இயேசு வழியாக தான் பெற முடியும். இயேசு கிறிஸ்து அந்த வரத்தை வல்லமை நமக்கு கொடுக்க முடியும். ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வருகிற ஊழியக்காரத்துலேருந்து சுவிசேஷத்துலேருந்து அவங்க வேறு தங்களுடைய மினிஸ்ட்ரியை பவர் மினிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்களா, ரொம்ப டைனமிக்காக பண்ணுறதா காமிக்கிறாங்களா. என்ன இன்னைக்கு பவர்னா காட்டு கூச்சல் போடுறது, ரொம்ப கத்தி பேசுறது, அங்கே கூட்டத்து நடுவில் ஓடுகிறது, குதிக்கிறது, விழுகிறது, எழுகிறது, அப்படி நிறைய வந்து ஆக்ஷன்ஸ் பண்ணி ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கிற மாதிரி காண்பிக்கிற இதுதான் பவர் மினிஸ்ட்ரி. பவர் மினிஸ்ட்ரின்னா ஆவிக்கேற்ற விதமான பவர்ஃபுல்லாக இருக்கணும். கர்த்தருக்கு ஏற்ற விதம் மக்களை வழி நடத்துகிறதுல அந்த வார்த்தைகளை வல்லமை இருக்கணும், சாட்சியில் வல்லமை இருக்கணும், வேதத்தினுடைய வார்த்தையில உண்மையாக பேசணும். பொய்யெல்லாம் அவுத்து விட்டு கொண்டு வல்லமைன்னு சொன்னால் ஃபூலிஷ்னஸ். இன்னைக்கு நிறைய வல்லமை ஊழியர் பாருங்க, வாயை திறந்து அவ்வளவும் பொய் தான். அவங்களுக்கு வெளிப்படாத தீர்க்க தரிசனம்லாம் சொல்லுவாங்க. சமீபத்தில் ஒருத்தர் பேசுறத கேட்டேன், இதோ பாருவோம் சபையில் 2 லட்சம் விசுவாசி வரப்போகிறாங்க. இது வந்து ஒரு சபையில் இவர் போகிற இடத்துலலாம் அதான் சொல்கிறார். நீ ஒரு பெரிய சபை கட்ட போற, அது பெரிய மானுமெண்டாக மாறப்போகிறது. இது ஒரு இடத்துல இல்லை, ஊர்பட்ட இடத்துல தான் சொல்கிறான். எங்கே போனாலும் அதுக்குன்னு வழக்கமாக ஒரு ஊழியக்காரன் போகிற இடத்துல நல்ல தேவ சத்தியத்தை, நல்ல போதனையை, நல்ல ஆவிக்குரிய உண்மைகளை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போகணும். ஆனால் இன்னைக்கு பவர் மினிஸ்ட்ரின்னு பண்ணுறது நிறைய பேர் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறாங்க தெரியுமா? என்னென்ன தீர்க்க தரிசனம் அங்கே போய் சொல்லணும், எப்படி எப்படி பொய் சொல்லணும், ஆண்டவர் சொல்லாததெல்லாம் சொன்ன மாதிரி எப்படி காண்பிக்கிறது, அதுக்கு எப்படி கூச்சல் போடுறது, எப்படி கத்துறது, எப்படி ஊளையிடுறது, அந்த மாதிரியே ப்ரிப்பரேஷனோட தான் இன்னைக்கு வராங்க. ஆனால் இவர்களிடத்தில் இருக்கிற அபிஷேகத்தை, தேவ அபிஷேகத்தை உங்களுக்கு தர முடியாது. ஆனால் தர முடியும் எதை தெரியுமா? தேவ அபிஷேகத்தை நீங்கள் தேவனிடத்துல தான் பெறணும், இவங்ககிட்ட இருந்து பெற முடியாது. ஆனால் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி இன்றைக்கு திருச்சபை மத்தியில் அதிகமாக செயல்படுகிறது. இதை குறித்து 1 யோவான் 4ஆம் அத்தியாயத்தினுடைய 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். 1 யோவான் 2ஆம் அத்தியாயத்துடைய 18ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இன்னும் 1 யோவான் 4ஆம் அத்தியாயத்தினுடைய 3ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த அந்தி கிறிஸ்துடைய ஆவி இங்கே இருக்கு. நீங்க பாருங்கள், யாராவது உங்களுக்கு வல்லமை தருகிறாங்களா? ஒரு ஊழியக்காரத்து உங்களுக்கு அபிஷேகம் வருதா? அவர் தருகிறது யாருடைய அபிஷேகம் தெரியுமா? இயேசு கிறிஸ்துடைய அபிஷேகம் அல்ல, அந்தி கிறிஸ்துனுடைய அபிஷேகம். அந்தி கிறிஸ்துடைய நோக்கமே ஜனங்களை வஞ்சிக்கிறது, ஏமாத்துறது. அதனால ஒரு ஊழியக்காரனுக்குள்ள அந்த அந்தி கிறிஸ்து செயல்படுகிற பொழுது அந்த ஆவியை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், பரிமாற்றம் பண்ணலாம். அவர் தனக்குள்ள இருக்கிற அந்தி கிறிஸ்துனுடைய ஆவி இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம். அதனால தான் நிறைய ஊழியக்காரங்க சாட்சி கட்ட வாழ்க்கையை வாழ்றாங்க, பொய் வாழ்க்கையை வாழ்றாங்க, போலித்தன வாழ்க்கையை வாழ்றாங்க. அவங்க போகிற இடத்துலலாம் இந்த அபிஷேகத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது ஏன் கொடுக்கவும் முடிகிறது? ஆனால் அந்த ஆவி எந்த ஆவி? தேவ ஆவி அல்ல, அந்தி கிறிஸ்தவத்தினுடைய ஆவி, அந்தி கிறிஸ்துனுடைய ஆவி, ஃபால்ஸ் ஸ்பிரிட், டிசீவிங் ஸ்பிரிட், வஞ்சிக்கிற ஆவி. இதை குறித்தா 2 கொரிந்தியர் 11ஆம் அத்தியாயம் அப்போஸ்தலன் 11ஆம் அத்தியாயம் 4ஆம் வசனத்தில் வேறே ஆவி அப்படின்னு சொல்றான். இதைத்தான் 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அத்தியாயம் 9ஆம் வசனத்தில் அந்த சாத்தானுடைய சகல வல்லமைன்னு பார்க்குறோம்.
ஒரு ஊழியக்காரன் உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுக்குறான்னா அது தேவ அபிஷேகம் இல்லை, அது அந்தி கிறிஸ்துவுடைய அபிஷேகம். அந்தி கிறிஸ்து வந்து லிபரல், எல்லாரும் கெட்டு போங்கடா, எல்லாரும் சத்தியத்துக்கு புறம்பா போங்க, எல்லாரும் ஏமாறுங்க, எல்லாரும் நல்ல பங்கு இழந்து போங்க, அந்த மாதிரி கோணத்தில் அவன் எல்லாருக்கும் ஆவியை கொடுப்பான். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய ஆவியை வந்து நீங்கள் இயேசு கிறிஸ்து தான் பெறணும். இயேசு கிறிஸ்துவ வருகிற அபிஷேகத்தை இயேசு கிறிஸ்து தான் பெறணும். வருகிறவர் எவ்வளோ பெரிய பிரபலமானவர் அந்த அவர்களும் பெறுவதல்ல. இன்றைக்கு நான் பார்க்கும் பொழுது கடைசியாக நிறைய பேரிடத்துல இன்றைக்கு தவறான ஆவிகள் வந்திருக்கிறது. ஏன்னா எங்கிருந்து வருகிறது? இந்த தவறான ஊழியக்காரிடத்துல இருந்து, தவறான சுவிசேஷத்திலிருந்து. சுவிசேஷ கவர்ச்சி பாருங்க, அவங்க வந்து உங்களுக்கு என்ன பிரசங்கம் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் நல்ல சுபாவங்களோடு வாழும்படியாக என்ன பிரசங்கம் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் கர்த்தருடைய ஐக்கியத்தில் வாழும்படி என்ன பிரசங்கம் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் சாட்சியாக வாழ்கிற பற்றி என்ன பிரசங்கம் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் அநேகருக்கு வெளிச்சமாக இருக்க பற்றி என்ன பிரசங்கம் பண்ணியிருக்காங்க? ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. வல்லமை, அபிஷேகம், தீர்க்க தரிசனம். வாயில் இருக்கிறதெல்லாம் அள்ளி கொட்டுறதா தீர்க்க தரிசனம், நடக்க போகாதெல்லாம் சொல்கிற தீர்க்க தரிசனம். இவரிடத்துல வந்து நிறைய டிசீவிங் ஸ்பிரிட் இருக்குது, அதை கொட்டிக்கிட்டு போகிறாங்க. இன்னைக்கு நிறைய திருச்சபையில் பார்த்தீங்கன்னா அந்த சபை தலைவர்கள்ட்டையும் தேவாவி கிடையாது. ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லப்படுகிற பெரும்பாலான சபைகளில் இருக்கிற பாஸ்டர்களிடத்துல தேவாவி கிடையவே கிடையாது. அவர்களிடத்துல ஃபால்ஸ் ஸ்பிரிட் தான் இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களிடத்தில் இருக்கிற சபை மக்களுக்கு வல்லமையை கொடுக்கறது வெளியே இருந்து ஸ்பெஷல் ஆட்களை கொண்டு வராங்க. அவர்களுடைய ஆவிக்குரிய தரத்தை எல்லாம் பார்க்கறதுல பார்க்குற கண்களும் இவர்களுக்கு கிடையாது. அவருடைய சத்தியம் இருக்காங்கிறத பகுத்தறிவுகளுக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த பாஸ்டர் இடத்துல தேவாவி இல்லாதனால தவறான ஆவிகளை உடைய சுவிசேஷகர்களையும் பாஸ்டர்களையும் தங்களுடைய சபைகளுக்கு வரவழைத்து, இன்றைக்கு முற்காலத்தில் இப்போ ஒரு சபையை ஒரு பாஸ்டர் நடத்தியிருக்காங்கன்னா ஒரு அபிஷேகம் உள்ளவராக தான் இருக்கணும். ஆனால் இந்த பாஸ்டர்களுக்கு இப்போ வெளியே வர்றவங்களாம் அபிஷேகம் கொடுக்குறாங்க. கொடுத்து கொடுத்து எந்த எக்ஸ்ட்ரீம் போயிருக்குன்னா, சமீபத்தில் ஒருத்தர் வந்து தேவனிடத்தில் வருகிற அபிஷேகம் அப்படின்னு சொல்லி நிறைய சடங்குகளுக்கு கொடுத்துருந்தார். இப்போ அவர் அதுக்கு போர் அடிச்சுட்டு போல இருக்குது. எப்போ பார்த்தாலும் நம்ம கர்த்தருடைய அபிஷேகத்தை கொடுத்துருக்குறோமே, அதனால் நமக்கு தெரிஞ்சவங்க சிலருடைய அபிஷேகத்தை கொடுப்பாங்க, அவங்க செத்து போயிட்டாங்க. சமீபத்தில் மரித்து போன ஒரு ஊழியக்காரருடைய அபிஷேகத்தை கூட ஸ்பெஷல் பவர் மினிஸ்ட்ரிக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, இதோ மரித்த அவருடைய அபிஷேகம் உங்களுக்குள்ளே வருதுன்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்டருக்கே கொடுக்குறாரு. அப்போ இந்த பாஸ்டர்கிட்ட ஏற்கனவே அபிஷேகம் இருக்கணும், இருக்குதா பாருங்க. ஒரு ஊழியக்காரனா அவர்கிட்ட அபிஷேகம் இருக்கணும். இன்றைக்கி என்ன நிலைமைன்னா, வெளியே இருந்து வருகிறவர் இங்கே வந்த உடனே இவருக்கு அபிஷேகம் கொடுக்குறார். இந்த அபிஷேகம் புதிய அபிஷேகம், இது அப்படி பண்ணும்போது இப்படி பண்ணும்போது அவருக்கும் அபிஷேகம் கொடுத்து அவரிடத்துல இருக்கிற பாருங்க ஒரு மந்தை, ஒரு கூட்டம் மக்கள், அவர்களும் கொடுக்கிறது. அப்புறம் என்ன ஆகுது? தலையும் கெட்டு போகுது, உடம்பும் கெட்டு போகுது, வாலும் கெட்டு போகுது. அந்த பாஸ்டரும் கெட்டு குட்டி சோறாகிறாரு, அந்த சபை மக்கள் இவர் நம்பிகளும் குட்டி சோறாகிறாங்க. ஏன்னா கொடுக்கப்படுகிறது அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி, அந்தி கிறிஸ்துவனுடைய அபிஷேகம், அந்தி கிறிஸ்துவனுடைய வல்லமை.
இவைகளுக்கு நீங்கள் விலகி இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்திலிருந்து நேரடியாகத்தான் நீங்கள் வல்லமையை பெற வேண்டும். ஆண்டவரிடத்தில் நேரடியாகத்தான் நீங்கள் அபிஷேகத்தை பெற வேண்டும். ஆண்டவரிடத்தில் நேரடியாகத்தான் நீங்கள் வழிநடத்தலை பெற வேண்டும். இப்படிப்பட்ட வெளியிலிருந்து வருகிறவர்கள், இல்லைன்னா தவறான ஆவியில் செயல்படுகிற பாஸ்டர்கள், இவரிடத்திலிருந்து நீங்கள் வல்லமையும் அபிஷேகத்தையும் பெற்றீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு அது ஒரு போதை மாதிரி மாறிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு கிறிஸ்தவ கூட்டம்னா போயிட்டு அந்த வல்லமை உணரணும், அவர் நம்மளை விழ வைக்கணும், அவர் நம்மளை சத்தம் போட வைக்கணும், அவர் நம்மளை அந்நிய பாஷையில் பேச வைக்கணும். இந்த மாதிரிப்பட்ட நிறைய காலம் நடக்கிறது. எனவே இது போன்ற வஞ்சனையான காரியங்களுக்கு விலகியிருங்கள். வேத வார்த்தைகளை வாசியுங்கள், அதனுடைய அடிப்படை சிந்தியுங்கள். சத்திய அடிப்படையில் காரியங்களை புரிந்து கொள்ளும்படியான ஆவியை ஆண்டவர் உங்களுக்கு தரும்படியாக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். பொல்லாத ஆவிகளுக்கு விலகியிருங்கள், வஞ்சக ஆவிகளுக்கு விலகியிருங்கள், வந்திக்கிறிஸ்துடைய ஆவிகளுக்கு விலகியிருங்கள். கர்த்தர் உங்களை சரியான பாதையில் வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக.